வணக்கம். DANTVயின் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு 3 குட்டீஸ் வந்திருக்கணும். அந்த 3 பேர்ல முதல் யார் கதைக்க போறா அப்படின்னு சொன்னா குட்டி தம்பி. என்ன பேர் பிள்ளைக்கு? ஜிஷ்ணுசன். ஜிஷ்ணுசனுக்கு யார் பேர் வச்சு விட்டது? ஒருத்தர் வைக்கலையோ பிள்ளைக்கு பேர்? ஆ சரி, அப்பாவுக்கு என்ன பேர்?
சத்தியருவன்.
அம்மாக்கு?
ஜனனி.
வேறு யார் இருக்கணும் வீட்டை? உங்களோட வீட்டை அம்மம்மாக்கு என்ன பேர்?
அம்மம்மா.
யோசிச்சு பார்ப்போம் என்ன. சரி, தம்பிக்கு என்ன பேர்?
கத்தது.
அப்பா என்ன வேலை செய்யறார்?
தக்கனாக இருக்கிற.
டாக்டராக இருக்கிறார். அம்மா?
ஜனனி.
ஜனனி என்ன வேலை செய்யறா? அம்மா
அம்மா கழித்துறதுக்கு வேதிரா.
வேலை செய்யறாவோ? சரி, அப்ப நீங்க யாரோட இருக்கிற? நீங்க
அம்மாவோட.
அம்மாவோட தான் இருக்கிற நீங்களோ? சரி, எந்த கோயிலுக்கு போற நீங்க? நீங்கள் நல்லூருக்கு போற நீங்களோ?
நல்லூர்.
அங்க போய் தேவாரம் பாடுற நீங்களோ? என்ன தேவாரம் பாடுற நீங்கள்?
தட்சிணை.
பாடி காட்டுங்க பாப்போம் எனக்கு.
தட்சிணை வேதியன் தோதிவானவர் பச்சனை திருந்தரே பொருந்த கைதொழ கச்சனை பூட்டியோர் கடலினுள் பாச்சினம் நச்சுனையாவது நமச்சிவாயவே.
உலகெல்லாம் உணர்ந்து
உங்களமுணர்ந்து தோதற்கரியவன் இலக்கொடாதியன் நீவரி வேண்டியன் அகத்தாதியன் அம்பலத்தை தாடுவார் மதத்திரம் பணி பார்த்து வணங்குவோம்.
வணங்குவோம். திருச்சிற்றம்பலம். எத்தனை வயசு பட்டுக்கு?
3.
3 வயசோ? எங்க நர்சரி போற நீங்கள்?
கலித்துறத்தடிச்சு.
சரி, டீச்சருக்கு என்ன பேர்?
தங்கிராஜி.
என்ன டீச்சர்?
தங்கிராஜி.
சங்கீதா டீச்சரோ? சரி, ஓகே. டீச்சர் என்ன சொல்லித்தரவா பிள்ளைக்கு?
திருவார.
தூபாரம். வேற வேற என்ன சொல்லித்தரவா? நீங்க வீட்டுக்குள்ள படியோ இல்லையோ? அப்ப யாருக்குள்ள படி? யாருக்குள்ள படி செய்யறது வீட்டை? அப்பா ஊசி போட்டு விடுறவரே பிள்ளைக்கு. அப்ப யாருக்கு ஊசி போடுறவர் அப்பா? ஆ,
அதே ஒரு.
ஒருத்தருக்கு ஊசி போடுற இல்லை, எல்லாருக்கும் மருந்து தான் கொடுக்குறவர் அப்படியே. சரி, பிள்ளைக்கு என்ன வர விருப்பம்? வளர்ந்து பெரிய ஆளா வந்தா அப்புறம்
ருக்கராவர்.
டாக்டரா தான் வர விருப்பமோ? அப்ப நீங்களும் ஊசி போட மாட்டீங்களோ? ஏ உங்களுக்கு பயம் ஊசி போட?
ஆ
அதால தான் ஊசி போட மாட்டீங்களோ?
ம்.
ம் சரி. எனக்கு படத்தை என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
ஆ
என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
தொச்சினவே.
மியோ மியோ பூனை பாடுவோமோ? சரி பாடுங்க பாப்போம்.
மியா மியா பூனைய மீத்த கார பூனை யாருமில்லா வேளையில் அடப்படைக்கு செல்லுவேன், பாடிருக்கும் தட்டியை பார்த்து காலியாக்குவேன்.
ஓகே. வீட்டை பூனைக்குட்டி நிக்குதோ? பட்டு வீட்டை இல்லையோ?
இல்லை,
அப்ப என்ன நிக்குது உங்களோட வீட்டை?
சிங்கம்
சிங்கம் நிக்குதோ உங்களோட வீட்டை? எத்தனை சிங்கம் நிக்குது? யார் சாப்பாடு போடுறது சிங்கத்துக்கு?
அது ஓடும்.
ஓடுமோ?
ம்.
சாப்பாடு போடுற இல்லையோ நீங்கள்? சாப்பாடு போடுற இல்லையோ? அப்ப என்ன சாப்பிடும் அது?
அது கடிக்கும்.
ஓ, எனக்கு தெரியும் சிங்கம் கடிக்குமெண்டு. ஆனா என்ன சாப்பிடும் உங்களுடைய சிங்கம்?
ஒன்று சாப்பிடாது.
ஒன்றும் சாப்பிடாது. அவ்வளவு நல்ல சிங்கம் போல என்ன? அப்ப எனக்கும் ஒரு சிங்கம் தாரீங்களே, நானும் வீட்டு ஒன்றே வளர்ப்போம்.
ஒன்று தான் இருக்கு.
அச்சோ, என்ன செய்ய, ஒன்று தான் இருக்கும் பிள்ளைகிட்ட. சரி, அப்ப நாங்க வேறு ஒன்று வாங்குவோம் வெளியில எங்கேயும். என்ன வாங்கட்டேன் நானும். சோறு சாப்பிடாதானே உங்களோட சிங்கம்?
ம்.
உங்களோட சிங்கம் சாப்பிட மாட்டேது தானே? ஜிஸ்னுசன் குட்டி எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். ஜிஸ்னுசன் பிள்ளை முருகனையோ பிடிக்கும்? முருகனையோ பிடிக்கும் பிள்ளைக்கு? ஏன்
பிள்ளையாரும் பிடிக்கும்.
பிள்ளையாரும் பிடிக்கும், எல்லா கடவுளும் பிடிக்கும். என்ன நாங்கள் ஒருத்தரையும் கழிச்சு விடுறோம், எல்லாரும் எனக்கு சேர்மை, அப்படித்தானே? சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க? தோசையுமா தோசை பாடுவோமோ? ஆ, பாடுங்க பாப்பா.
தோத்தை அம்மா தோத்த, அம்மா துட்ட தோத்த, அரிசி மாவும் உளுத்து மாவும் கலந்து சுட்ட தோத்த, அப்பாவுக்கு 4, அம்மாவுக்கு 3, பாப்பாவுக்கு 1, அண்ணாவுக்கு 4,
ம் ம் பாப்பாவுக்கு?
பாப்பா கொண்டு.
அச்சோ, பாப்பாவுக்கு கொண்டு. சரி மேடம். தின்ன தின்ன ஆசை. திருப்பி கேட்டா
திருப்பி கேட்டா சுத்தை.
பூச்சை. திருப்பி கேட்டா என்ன? பூச்சை.
நிலா நிலா.
நிலா நிலாவோ? சரி பாடுங்க பாப்போம்.
நிலா நிலா ஓடிவா,
நில்லாமல் ஓடிவா.
இல்லாமல் ஓடிவா,
ம் மணிக்கூடு கலண்டு போச்சுது. அப்படியே மலை மீது ஏறிவா.
மீது
சரி, அப்போ நாங்கள் பாபா பிளாக் பாடுவோமோ? சரி, பாடி காட்டுங்க பாப்பா.
Baba Carry any boy, the three
ம்,
and for a mata, and for a day, and for a little boy, கூடித்தவுண்டேன்.
சரி, பாடி முடிச்சது எல்லாம் யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு?
நான் தான் பாடினேன்.
அச்சோ, நான் தான் பாடினானே, என்ன வேறு யார் பாடுறது? யார் சொல்லி தந்தது பிள்ளைக்கு பாடுறதுக்கு? முதல் வீட்டு யார் சொல்லித்தாரது பிள்ளைக்கு?
அம்மா.
அம்மா தான் சொல்லித்தார பாவோ.
ஆ
அப்போ உங்களுடைய அப்பா என்ன சொல்லித்தாரவர்?
அந்த
ஒன்றும் சொல்லித்தர இல்லையோ?
ஆ ஆ
ஏன் ஏன் சொல்லித்தரையில அப்பா ஒன்றும்? வேலைக்கு போறதால பிள்ளைக்கு ஒன்றும் சொல்லித்தரையில என்ன? சரி, உங்களுக்கு அம்மாட்ட படிக்க பிடிக்குமோ அப்பாட்ட படிக்க பிடிக்குமோ?
அம்மா.
அம்மாட்ட தான் பிடிக்கும். அப்போ அதால தான் அம்மா சொல்லித்தாரா, அப்படித்தானே? சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
தோத்தை.
தோசை பிடிக்குமோ?
ஆ
சரி, யார் வீட்டை செய்யறது தோசை?
அம்மா.
அம்மம்மா தான் செய்வா. அப்ப அம்மா என்ன செய்யறவா?
அம்மா ரொட்டி.
அம்மா ரொட்டி தான் சுட தெரியும், அம்மம்மாவுக்கு தான் தோசை சுட தெரியும் என்ன ஐயா? சரி, இப்போ நாங்கள் அம்மா பழக சொல்லுவோம் என்ன தோசையை பழக சொல்லுவோமோ? ஓகே. சரி, பிள்ளை யாரோட விளையாடுற நீங்க வீட்டை?
தெரியுது.
தனியே தான் விளையாடுற நீங்களோ? என்ன விளையாட்டு விளையாடுற நீங்க தனிய?
என்னோட கீபோர்டு இருக்கு, துவக்கி இருக்கு, ரெண்டு துவக்கு இருக்கு.
ஆ ஆ எத்தனை துவக்கு? 10 துவக்கோ?
ஓ
அப்பாடா. துவக்க வச்சு என்ன செய்யற நீங்க?
துருங்க
யாருக்கு?
கூட
ஆ, கீழே சுடுற நீங்க. சரி, ஓகே. ஆக்களுக்கு சுடக்கூடாது என்ன? ஆ, மற்றது?
கார் இருக்கு, சைக்கிள் இருக்கு.
ம் ம் சரி, கீபோர்டில் என்ன பாட்டு வாசிப்பீங்க? என்ன செய்யற நீங்க கீபோர்டில்?
கீபோர்டு உடைஞ்சு போச்சு.
அச்சோ, ஏன் உடைச்ச நீங்கள்? ஏன் உடைச்ச நீங்கள்? விளையாடக்கு உடைஞ்சிட்டு என்ன பாட்டு, அப்படித்தானே? சரி, நீ பார்த்து சூடி சொல்றீங்களோ? ம், சொல்லுங்க பாப்பா.
ஆத்து தேடி அமர்ந்த தேவனை ஏற்றி ஏற்றி தருவானாமே. அறந்தைய விரும்பு ஆறு வதத்தினம் இயவது கரவே ஈவது விளக்கே உடம்பது விளம்பே ஊக்கமது கைவிடு அந்நிலத்தை ஈகலே ஏப்பக இலச்சி ஐயம் விட்டு ஒப்புற ஒழுகு
ஓதுவது. ம் ம்
ஒரு ஒளியே அவ்வியம்பேத்தே அக்கம் சுருக்கேல்.
குட் பாய். என்ன வீட்டெல்லாம் நிறைய படிப்பீங்களோ நீங்கள்? எத்தனை மணி வரையும் படிப்பீங்க வீட்டை?
விட்ட ஐந்து கட்டிட்டு வரேன் நான்.
ம்
தச்சின வெதியம் போகிறேன் நான்.
ஆ
விடவந்து வரேன் நான்.
ஆ வேற?
தட்சிண வெளியே போகிறேன் நான்.
ஓகே, எல்லாமே பிள்ளை வீட்டை செய்வீங்க என்ன? சரி, தம்பிக்கு என்ன சொல்லி கொடுக்குற நீங்கள்?
தம்பிக்கு ஒன்றும் சொல்ல தெரியாது.
ஒன்றும் சொல்ல தெரியாது.
பல்லில்லை.
பல்லு பல்லு இருந்தா தானே சொல்றதுக்கு என்ன குட்டி? சரி, நாங்கள் பல்லு முளைக்க எல்லாம் சொல்லி கொடுப்போமா? அண்ணா என்ன அண்ணா?
ம்
அண்ணா இல்லை நீங்கள் இப்போ பல்லு முளைக்க சொல்லி கொடுப்போமே நாங்கள்.
ம் ம்
சரி, பிள்ளைக்கு டான்ஸ் பிடிக்குமோ?
ஆ.
என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க?
அடுடமலைக்கு.
ஆட்டோடாமலைக்கு. அப்போ பிறகு ஆடி காட்டுங்களே எனக்கு டான்ஸ்.
ஆ
இப்போ கதைப்பம், பிறகு டான்ஸ் ஆடுவோம்.
ஆ.
மற்றது என்ன சொல்ல போறீங்க எனக்கு?
அவன்.
அவ்வளோதான், கலைச்சாச்சு அப்படித்தானே? ஜிஷ்ணுசன் குட்டி எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறார். ஜிஷ்ணுசன், பாட்டு பாடுவோமோ?
ம்
என்ன பாட்டு பாட போறீங்க?
ம்.
அம்மா இங்கே வா வா பாடுவோமே.
அம்மா இங்கே வா வா, ஆத்தை முத்தம் தாத்தா, இலை தோறு போட்டு ஈய தூர விரட்டு, உன்னை போன்ற நல்ல ஒரு டிரைவர் உள்ள நான் உனக்கு தொல்லை ஏதுமிங்கே இல்லை, அவை தொண்ட மொழிய நமக்கு வழிய.
Okay, very good. என்ன சரி, அம்மா அப்பா தம்பி நீங்க எல்லாம் எங்க போயிருக்கிறீங்க?
கோயிலுக்கு போனாங்க.
வேறு எங்க போனீங்க?
நெல்லூருக்கு போனேன்.
நல்லூருக்கு போயிருக்கிறீங்களோ? நல்லூருக்கு போய் என்ன செய்யற நீங்கள்?
கும்பிட்றேன் தான் வீட்டை வரேன்.
கும்பிட்டுட்டு வந்து கும்பிட்டுட்டு நேராக வீட்டை வந்துடுவீங்க.
ஆ.
மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். ஜிஷ்ணுசன் வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற ரெண்டு குட்டியும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை திறந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? மஞ்சள் காட்டு. மஞ்சள்ல வந்திருக்கிறீங்களா? என்ன கலர் பிடிக்கும் பிள்ளைக்கு?
மஞ்சள்.
மஞ்சள். அப்ப அதாலதான் மஞ்சள்ல வந்திருக்கிறீங்களோ? சரி, ஓகே. என்ன பேர் பிள்ளைக்கு?
அபிஞ்சா.
அபிஞ்சா. யார் வச்சது பிள்ளைக்கு பேர் அபிஞ்சாண்டு?
அம்மா.
அம்மா தான் வச்சிருக்கிறா. சரி, விட்ட வேறு யாரெல்லாம் இருக்கணும் அபிஞ்சா விட்ட?
அம்மம்மா.
ஆ
அப்பா.
அப்பா. எவ்வளவு யோசனை வீட்டை இருக்கிறாங்கள கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன? நீங்க 3 பேரும் தானோ?
ரெண்டு தம்பி ஒரு தங்கை.
அச்சோ, 2 தம்பிக்கும் என்ன பேர்?
சாய் அபிலாஷ், சாய் அபிலேஷ், சாய் ஹரிஷ்.
ஆ ஆ ஓகே. அப்ப நீங்க பொறுப்புள்ள அக்காவா வீட்டை இருக்கணும். இருக்கிற நீங்களோ என்னெல்லாம் செய்து கொடுப்பீங்க வீட்டை? ஆ 3 பேருக்கும் நல்ல ஒரு எடுத்துக்காட்டான அக்காவே அதில் இருக்கணும் நீங்கள் இல்லையே? நீங்க செய்யற குழப்படியெல்லாமே செய்வீங்க. அப்ப நீங்க என்ன செய்யணும்? நல்லதுதான் செய்யணும். செய்வீங்களா வீட்டை? நல்லதான் செய்யற நீங்களோ? சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
கொக்கிலின் ஆரம்ப பாடசாலை.
அப்பாவுக்கு என்ன பேர்?
பிரசன்னா.
அம்மாக்கு?
நிலட்சணா.
எங்க ஒர்க் பண்ணினோம் 2 பேரும்?
அம்மா மாணவர் சபை, அப்பா தவில் வாசிக்க.
அப்பா தவில் வாசிப்பார்.
தவில் வாசிக்க.
உங்களுக்கு பிடிக்குமோ தவில் வாசிக்க? ஏ அப்ப உங்களுக்கு என்ன பிடிக்கும்? உங்களுக்கு என்ன பிடிக்கும்? தவில் வாசிக்க பிடிக்குமோ நாதஸ்வரம் ஊத பிடிக்குமோ? ரெண்டுமே பிடிக்காது. சரி, இப்ப வளர்ந்து பெரிய ஆளா வந்த அப்புறம் என்ன வேற விருப்பம்?
டீச்சர்.
டீச்சர். அச்சோ, இன்னொரு சந்தோஷம். சரி, வகுப்பு டீச்சருக்கு என்ன பேர்? அபிஞ்சான வகுப்பு டீச்சருக்கு.
வனிதா.
சரி, ஓகே. அப்பாவோட கோயிலுக்கு போற நீங்களோ? எந்த கோயிலுக்கெல்லாம் போயிருக்கிறீங்க அப்பாவோட?
பிள்ளையார் கோயில்.
பிள்ளையார் கோயிலுக்கு போயிருக்கிறீங்க. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்தது என்ன செய்து காட்ட போறீங்க? பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
பட்டம் விடுவோம் சின்ன சின்ன பூ.
ஆ சரி, ரெண்டையும் பாடி காட்டுங்க பாப்போம்.
பட்டம் விடுவோம் பட்டம் விடுவோம், பாடி பாடி பட்டம் விடுவோம், பட்டம் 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 பட்டம்.
சரி, பட்டம் விட்டுருக்குறீங்களோ? ஒரு நாளும் விட்டது இல்லையோ பட்டம்? சரி, அடுத்த பாட்டை பாடி காட்டுங்க பாப்போம்.
சின்ன சின்ன பூக்கள், பெரிய நல்ல பூக்கள், வெள்ளை நிற பூக்கள், வெற்றி தரும் பூக்கள், மஞ்சள் நிற பூக்கள், மனதை கவரும் பூக்கள்.
சரி, பிள்ளைக்கு எந்த பூ பிடிக்கும்?
மஞ்சள்.
மஞ்சள் கலர் பிடிக்கும். பூக்கு என்ன பேர்? மஞ்சள்ல இருக்கிற எல்லா பூவும் பிடிக்குமோ?
எல்லா பூவுமே பிடிக்கும். சரி, ஓகே. இப்போ எனக்கு கதை சொல்கிறீங்களோ? என்ன கதை சொல்ல போகிறீங்க?
நன்றி மறவாதல்.
ம், சொல்லுங்க.
கட்டெறும்பு தண்ணீரில் தாழ்ந்து கொண்டிருந்தது. அப்ப மரத்தில் இருந்த இலை ஒன்று தண்ணீரில் இலையை மரத்தில் இருந்த புறா இலையை புடுங்கி தண்ணீரில் வீசியது. அப்ப எறும்பு தாழ்ந்து இலையில் மேலேறியது. மேலேறி கரையோரம் வந்தது. அடுத்தொரு நாள் புறாவை வேடன் சுடப்போனார். அப்ப எறும்பு நெச்சது அவர் என்னை காப்பாத்தின விடவர் நான் காப்பாத்தணுமெண்டு எறும்பு வேடனின் காலில் கடித்து அப்ப அவர் கீழே விழுந்தார். அப்ப புறா சத்தம் கேட்டு திரும்பி பார்த்து பறந்து போனது.
ஓகே, அதுக்கு பிறகு என்ன நடந்தது? என்ன நடந்தது அதுக்கு பிறகு?
ஆபத்தில் இருப்பவர்களுக்கு உதவி செய்தல்.
ஓகே, புறாவும் எறும்பும் வந்து நல்ல நண்பர்களாக இருந்துச்சு நம்ம ஒரு ஆள் ஒரு ஆளுக்கு உதவியா. சரியா? சரி, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு என்ன பேர்? என்ன பேர்? எதுண்டாலும் சொல்லக்கூடாது முடியல வந்துருக்கிறீங்களோ? என்ன பேர் பிள்ளை என் ஃப்ரெண்டுக்கு?
Vikashini.
Vikasini தான் உங்களோட ஃப்ரெண்டோ? சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன குழப்படி செய்திருக்கிறீங்க? என்ன ஒரு குழப்படியும் செய்கிறீல்ல போல ஸ்கூல்ல. முழு குழப்படி நீங்க தான் செய்றீங்க, அப்படித்தானே? ஆ, செய்வீங்களா குழப்படி? என்ன உதவி செய்திருக்கிறீங்க? அதுக்கு ஒன்றும் இல்லையே. யோசிச்சு பார்விடுது என்ன செய்த நாங்களேண்டு. நாங்கள் யோசிச்சுட்டு பிறகு சொல்லுவோம் என்ன? சரி, இப்போ இங்கிலீஷ் பாட்டு பாடுறீங்களோ? என்ன பாட்டு பாட போறீங்க?
This is a baby clean.
ஆ, சரி,
This is a baby, clean the classroom, clean the classroom, clean the classroom. This is a baby, clean the classroom, Monday to Friday, Monday to Friday. This is a baby, white blackboard, white blackboard, white blackboard. This is a baby, white blackboard, Monday to Friday, Monday to Friday. This is a baby, arrange the vase, arrange the vase, arrange the vase. This is a baby, arrange the vase, Monday to Friday, Monday to Friday.
Okay, thank you. எந்த டீச்சர் சொல்லி தந்தவா?
Vanitha teacher.
Vanitha teacher. சரி, நீங்கள் வீட்டை என்ன செய்து கொடுக்குற நீங்கள் அம்மாவுக்கு?
உள்ளி.
உள்ளி உரிக்கிறது, வேறு வேறு என்ன செய்து கொடுப்பீங்க?
வெங்காயம்.
வெங்காயம் உள்ளி எல்லாம் உரிச்சு கொடுப்பீங்க. மற்ற ஒன்றுமே அம்மா ஹெல்ப் பண்ணுறேன். அப்படியே எத்தனை வயசு ஆளுக்கு?
7.
7 வயசு தானே. இப்போ வயசு இருக்குது என்ன? சரி, நீங்கள் எல்லாரும் எங்கே போயிருக்கிறீங்க?
கோயிலுக்கு.
எந்த கோயிலுக்கு போயிருக்கிறீங்க? பிள்ளையார் கோயிலுக்கோ?
பைரவர் கோயில்.
சரி, வேறு எங்கே கூட்டிகிட்டு போயிருக்கிறார்?
பிள்ளையார் கோயில்.
கோயிலை விட விளையாடுற இடம்
நல்லூர்.
நல்லூருக்கும் போயிருக்கிறீங்க. நல்லூருக்கு போய் என்ன செய்யலாம்? நாங்கள் அங்கே
கும்பிடு.
கும்பிடலாம். அப்போ விளையாடுற இடத்துக்கு அங்கே கூட்டி கொண்டு போகிறவரப்பா எங்கே போகிற நீங்கள்?
பாக்கு.
எந்த பார்க்குக்கு போகிற?
பாக்கு.
ஓகே, அங்கே போய் என்ன விளையாடுற நீங்கள்?
ஊஞ்சல், சரிகேஸ்.
ம் ம் மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். அபின்யா வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். மற்ற குட்டி கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியதொரு இடைவெளியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா? என்ன பேர்?
விகாஷினி.
விகாஷினிக்கு யார் விகாஷினி என்ன பேர் வச்சது?
அப்பா.
என்ன அர்த்தமா தெரியாது, அப்படித்தானே? என்னன்னு கேட்கல அப்பாட்ட. சரி, விகாஷினியின் அப்பாக்கு என்ன பேர்?
மதனராசா.
அம்மாக்கு?
வைஷ்ணவி.
வைஷ்ணவி. சரி, அப்பா அங்கே ஒர்க் பண்ணுற கச்சேரியில்.
கச்சேரி.
அம்மா
மாவட்ட.
வீட்டை நின்று உங்களை எல்லாம் கஷ்டப்பட்டு பார்க்குற. அப்படியே வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் விகாஷினி வீட்டை?
அப்பா, நான், அம்மா, தாத்தா, பாட்டி.
ஓகே, அப்போ ஒரே ஒரு பிள்ளை. சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க? எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க? டீச்சருக்கு என்ன பேர்?
வனிதா.
எத்தனை ஆண்டு படிக்கிறீங்க?
வெட்டு.
எந்த ஸ்கூல்?
கொக்கிலிஹிண்டு பிரைமரி.
ஓகே, கொக்குவில் ஹிந்து பிரைமரியில் படிக்கிறீங்க. சரி, உங்களுக்கு வளர்ந்து பெரிய ஆளாக வந்தால் அப்புறம் என்னமா வர விருப்பம்?
டாக்டர்.
டாக்டராக வரணுமென்று ஆசை. வளர்ந்து படிக்கிறீங்களோ? ஆ, படிக்கிறதெல்லாம் ஞாபகம் நிற்குதோ? ஏன் கேட்குறேன்னு தெரியுமோ? அப்போ தானே நான் அப்புறம் நீங்கள் டாக்டர் ஆன அப்புறம் வரலாம். என்ன மருந்து தருவீங்களே எனக்கு? தருவீங்களோ தர மாட்டீங்களோ? தருவேன். சரி, ஓகே. இப்போ எனக்கு என்ன பாட்டு பாடி காட்ட போறீங்க?
நிலா நிலா.
விகாஷினி. சரி, பாடி காட்டுங்க.
நிலா நிலா வா வா, நீயும் நானும் ஆடலாம், பந்து போல இருக்கிறாய், பந்து அடிக்க வா வா, கிண்ணம் போல இருக்கிறாய், சோறு உண்ண வா வா, வட்டமாக இருக்கிறாய், எட்டி போக எண்ணாதே, கிட்ட கிட்ட வா வா, எட்டி முத்தந்தா.
சரி, ஒருவேளை நிலா உங்களுக்கு கிட்ட வந்துட்டா என்ன செய்வீங்க? ஆ, வந்துட்டா என்ன செய்வீங்க? போக விருப்பம் இல்லை நிலாட்டம் உங்களுக்கு? விருப்பமா இருக்கோ? சரி, ஓகே. இப்போ அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விகாசினி வந்து எங்களோட அழகா கதை சொல்றாங்க. விகாசினி, என்ன விளையாட்டு பிடிக்கும்? விளையாட பிடிக்குமோ பிடிக்காதோ?
பிடிக்கும்.
பிடிக்கும். என்ன விளையாட்டு பிடிக்கும்? ஊஞ்சல் இருந்து கொண்டு ஆடுறது தான். ஏனப்பா உடம்ப நோ அடிப்பான் அப்படி என்றோ? சரி, எங்க போயிருக்கிறீங்க நீங்க எல்லாரும்?
கோயில்.
அச்சோ, வேறு?
பார்க்க.
சரி, கோயிலேருந்து எந்த கடவுள் பிடிக்கும் பிள்ளைக்கு?
பிள்ளையார்.
பிள்ளையாரை 11 கும்பிடணும்.
கும்பிட்டு.
கும்பிட்டு குட்டி தோப்பு கரணம் போட்டு கும்பிடணும். அப்போ தானே பிள்ளையார் வந்து எங்களுக்கு அருள் தருவாரா என்ன? சரி, அப்போ இப்போ ஒரு தேவாரம் பாடி காட்டுறீங்களே பிள்ளையாரை பார்க்க என்ன? சரி, பாடுங்க பாப்போம்.
திருச்சிற்றம்பலம் மந்திரமாவது நேரு, வானவர் மேலது நேரு, சுந்தரமாவது நேரு, துடிக்கப்படுவது நேரு, தந்திரமாவது நேரு, சமயத்தில் உள்ளது நேரு, செந்துவர் வாயுமை பங்கன் திருவாலவாயான் திருநூறு, உலகலாம் உணர்ந்து ஓதுவற்கரியவன் நிலவுலாவியன் நிர்மல்லிவனியன் அழகில் சோதியன் அம்பலத்தாடுவான் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருச்சிற்றம்பலம்.
ஓகே, உங்களுக்கு பாட்டு பாட பிடிக்குமோ டான்ஸ் ஆட பிடிக்குமோ?
தான்.
டான்ஸ். என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறீங்க? தேவாரமெல்லாம் நல்ல ராகமாக தானே பாடுறீங்க? பாட்டு நல்ல ராகமாக பாடலாம். பாடுறீங்க விட்ட பாட்டுகள் ஒன்றும் நீங்கள் இல்லை. சரி, ஓகே. என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடி இருக்கிறீங்க?
ஐயோ, இன்னும் ஆடையில நித்தான் அந்த மாதிரி கிடக்கு அப்படியே. ஆ சரி, டான்ஸ் கிளாஸ் போகிற நீங்களோ? டீச்சருக்கு என்ன பேர்? எப்போ போனீங்க டான்ஸ் கிளாஸுக்கு?
நாளைக்கு போகிறது.
நாளைக்கு போகிறது. சரி, டான்ஸ் டீச்சர் என்ன டான்ஸ் சொல்லி தந்திருக்கிறா? என்ன சொல்லி தந்திருக்கிறா டான்ஸ் டீச்சர்? நமஸ்காரம் வரையும் சொல்லி தந்திருக்கா, அப்படித்தானே? அதுக்கப்புறமா அங்கால ஒன்றுமே சொல்லி தெரியல டீச்சர். என்ன சொல்லி தந்தவா? அழப்போறா டீச்சர் பார்த்துட்டு, அச்சச்சோ நான் நிறைய சொல்லி கொடுத்தேன் நானே, இந்த பிள்ளை சொல்லுது இல்லையே அப்படின்னு சொல்லி அழப்போறா. அழமாட்டாவே டீச்சர் பார்த்துட்டு. என்ன சாப்பாடு பிடிக்கும் பிள்ளைக்கு?
இடியப்பம், நூடுல்ஸ்,
ம், இடியப்பமும் நூடுல்ஸும் என்னத்தோட சாப்பிடுவீங்கள்? என்ன வெறும் இடியப்பமா சாப்பிட்றது? அப்ப
குழம்போட
என்ன குழம்பு பிடிக்கும்?
தக்காளி,
தக்காளி குழம்பு பிடிக்கும். சரி, ஓகே. போயிட்டு அம்மா நல்லா சமைப்பாவோ அம்மா நல்லா சமைப்பாவோ?
அம்மா.
அம்மா. ஏன் நம்ம அம்மா சமைக்க தெரியாதோ?
காலையில் அது.
ஓ, காலையில் அதால் வந்து அம்மம்மா இருந்த இடத்துல இருப்பா. இப்போ என்ன உதவி செய்து கொடுக்குறீங்களா அம்மம்மாவுக்கு? கேட்டப்போ அவங்க என்ன லேலான்னு ஓடிடுவேல் போலடா அப்படியே. அப்போ என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்கள்? பெரியாக்களுக்கு நாங்கள் உதவி செய்து கொடுக்கணுமோ கொடுக்கக்கூடாதோ?
கொடுக்கணும்.
கொடுக்கணும். சரி, என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்கள்? என்ன ஒரு உதவியும் செய்து கொடுக்குறீங்களோ? தண்ணி எடுத்து கொடுக்க மாட்டீங்களோ? எடுத்து கொடுக்குற நீங்களோ? சரி, ஓகே. எல்லாமே அம்மா செய்திடுவா, அப்படியே நான் செய்வேன், அப்படி தானே? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். விகாசினி வந்து எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இன்றைக்கு வந்து 3 குட்டீஸுமே எங்களோட அழகாக கதைச்சிருக்கிறோம். இந்த 3 பேருக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.